சிரா இலக்கிய கழகத்தின் சார்பாக தோழர் நந்தலாலா அவர்களுக்கு நடைபெறுகின்ற இந்த புகழஞ்சி புகழஞ்சலி கூட்டத்திற்கு என்னை அன்போடு வரவழைத்த கேத்ரின் அம்மா அவர்களை முதலில் வணங்கி அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் பொதுக்குழு உறுப்பினர், நாடறிந்த பட்டிமன்ற பேச்சாளர், சீரிய சிந்தனையாளர், கவிஞர், முற்போக்கு சிந்தனையாளர், பகுத்தறிவாளர், ஆன்மீகத்தில் மிகவும் தெளிவு பெற்றவர், இப்படி எல்லாத்தையும் அவருக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளவு புகழுக்கும் சொந்தமான தோழர் நந்தலாலாவுடைய இரங்கல் செய்திகளை நான் பார்க்கும்போது, ஒரு நல்ல தண்ணி கிணறு தூர்ந்து போய்விட்டது அப்படின்னு சொல்லி தஞ்சை கவிஞர் இனியன் எழுதியிருந்தார். அப்படியே மனசுக்குள்ளார அப்படியே ரொம்ப அது ஆழமாக பதிஞ்சிச்சு. ஒரு நல்ல தண்ணி கிணறு தூர்ந்து போய்விட்டது அப்படின்னு எழுதியிருந்தார். எழுத்தாளர் சங்கத்தில் அப்படியே கொடுத்துருந்தாங்க, தோழர் வந்து தன்னுடைய சிந்தனையை நிறுத்தி கொண்டார் அப்படின்னு. மார்க்ஸுக்கு ஏங்கல்ஸ் அறிவிச்சது மாதிரி சிந்தனையை நிறுத்தி கொண்டார்னு. உண்மையிலே ஒரு நடமாடும் பல்கலைக்கழகம் தான் அவர், ஒரு நூலகம், சிறந்த நூலகம் அவர். இந்த செய்திகள்லாம் அப்படி பார்க்கும்போது அந்த அன்னைக்கு பூரா அப்படிதான் ஐயா சொன்ன மாதிரி என் மனசு அப்படியே ரொம்ப பிசைந்து கொண்டு இருந்தது. இன்னைக்கு வந்து மகளிர் தினத்தன்னைக்கு இவருடைய இந்த புகழஞ்சலி கூட்டத்தில் கலந்துக்கிறது ரொம்ப பொருத்தமானது. ஏன்னா அவர் சொன்னது, பெண்கள் நாற்காலியில் அமர்ந்திருக்கக்கூடியது வந்து நீங்கள்லாம் யாரால அப்படின்னு கேட்கும்போது பாரதியாலையும் பெரியாராலையும் தான் நீங்கள்லாம் இந்த நாற்காலியில் அமர்ந்திருக்கிறீங்க அப்படின்னு. மகளிர் தினத்தன்னைக்கு அவருக்கு ஒரு இந்த கூட்டத்தில் கலந்துக்கிறத உண்மையிலே ரொம்ப பொருத்தமாக நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த பூக்கள் நான் அன்னைக்கு சொல்லியிருந்தேன், அதே தான் எனக்கு திரும்ப திரும்ப ஞாபகத்துக்கு வருது. இறந்தவரின் யாத்திரையில் சிதறி கிடப்பது பூக்கள் அல்ல சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாசித்தது ஞாபகத்துக்கு வருது. அதை இங்கே சிதறி கிடக்கக்கூடிய பூக்களையும் நான் அப்படிதான் நினைக்கிறேன், சொற்கள் அப்படின்னு. என்ன நான் சொல்றது அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார். எல்லாரும் அவரோட பேச்சை நீங்க கொஞ்சம் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், என்ன நான் சொல்றது அப்படிம்பாரு. அதே மாதிரி நான் சொல்றதை நல்லா மனசுல வச்சுக்கோங்க, நான் சொல்றதை நல்லா மனசுல வச்சுக்கோங்க அப்படிங்கிறதையும் இப்ப சொல்றேன் கேளுங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் அவருடைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள்லாம் அவர் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகள், அந்த சொற்கள்லாம் அப்படியே மனசுல ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்குது அவரோடது. இப்ப ஒரே ஒரு செய்தி மட்டும் எனக்கு கடைசியா அவரை நான் பார்த்தது இங்கே தான். நான் இந்த இதுல நம்ம லைப்ரரியில திருக்குறளுக்காக திருவள்ளுவருக்கு வந்து இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா கொண்டாட்டத்துல அந்த திருவள்ளுவர் சிலை நிறுவி அந்த கூட்டத்துல ஐயாவும் அவங்களும் தான் பேசுனாங்க. அன்னைக்கு தான் கடைசியா பார்த்தது. அந்த கூட்டத்துல பேசி நல்லா பேசுனாங்க. ஆனா உட்காந்தே பேசுனாங்க. அன்னைக்கு உட்காந்த இடத்துல சீட்ல உட்காந்தே பேசுனாங்க. ரொம்ப அற்புதமான கருத்துக்களெல்லாம் சொல்லி முடிச்சுட்டாங்க. சொல்லி முடிச்ச பிறகு அங்கிருந்து கூட்டத்துல இருந்து நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசும்போது ஒரு வாத்தியார், அவர் ஆசிரியர்னு தான் தன்னை அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. ஆசிரியர்னு அறிமுகப்படுத்தின பிறகு அவர் ஒரு குறளை சொல்லி இதுக்கான விளக்கத்தை சொல்லுங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் தெரிந்து கொண்டு கேட்டாரா என்னன்னு தெரியல. அவர் கேட்ட பிறகு அவர் என்னமோ தெரியல, ஐயா வந்து நீங்களே சொல்லுங்க அப்படின்னாங்க. எனக்கு தெரியல நீங்க சொல்லுங்க, இல்லை எனக்கு தெரியல நீங்க சொல்லுங்கன்னொன்னே அவங்களும் ஆசிரியரும் என்னவோ அதுக்கு பொருளை தெரிஞ்சுக்காம உட்காராத மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது நான் அங்க முதல்ல உட்காந்துட்டு இருந்தேன். நான் யதார்த்தமா கேட்டேன், ஐயா நான் வேணா சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்கம்மா அப்படின்னு சொன்னாரு. சொன்ன உடனே அந்த குறளுக்கான பொருளை அவர்கிட்ட சொல்லி போதுமாங்க ஐயான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டவர்கிட்ட சொல்லிட்டு முடிச்சாச்சு. எனக்கு என்னன்னா அன்னைக்கு அந்த மேடையை விட்டு இறங்கி வந்த உடனே தோழர் என்ன பண்ணாருன்னா கை கொடுத்தார். எனக்கு கை கொடுத்தாரு. முதல் முறையா கை கொடுத்து சிறப்பா சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாராட்டு. அது மட்டும் இல்ல, பக்கத்துல இருக்கிற டிஎல்ஓ சாரு எல்லார்கிட்டையுமே எவ்வளவு சரியா நீங்க அன்னைக்கு அந்த இடத்துல இருந்தீங்க, நீங்க மிகச்சரியா சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு அந்த அந்த இது வந்து நான் எதிர்பார்க்கல. பாராட்டுறது அந்த குணம், நம்மள யாரா இருந்தாலும் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பாராட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறது அது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி அவரு எங்கேயாவது கூட்டத்துக்கு போறாங்க, ஆசிரியர்கள் சார்ந்த தரவுகள் வேணும் அப்படின்னு சொன்னா உடனே ஒரு போன் அடிச்சு கேட்பாங்க. இதெல்லாம் எவ்வளவு அவர் எவ்வளவு பெரியவர், ஆனாலும் அந்த தரவுகள் வந்து உண்மையானதா இருக்கணும். அவங்க மனசுல என்ன இருக்கு, ஆசிரியர்கள் மனசுல என்னமா இருக்கு, இதை சொல்லலாமா அப்படிங்கிறத கேட்டுக்கிறாங்க. இந்த பண்புகள்லாம் வந்து உண்மையிலே அதுதான் அவரு இவ்வளவு பெரிய மனிதரா இருக்கிறதுக்கான காரணம். புகழஞ்சலி செலுத்துற இந்த நேரத்துல நம்ம என்னன்னா அவர் அவருடைய அந்த பண்புகளை நாம எடுத்துக்கிறது நல்லது. அதுதான் ரொம்ப முக்கியம். அவரு வந்து களம் இலக்கிய அமைப்புல அவர் பேசுறாரு அப்படின்னா உடனே அந்த கூட்டத்துக்கு தவறாம போய் உட்காந்துருவேன். எந்த புத்தகமா இருக்கட்டும், யாரோடதா இருக்கட்டும், புதுசா வந்ததா இருக்கும், ஆனா எல்லா பக்கத்தையும் படிச்சுட்டு மிகச்சரியா கொண்டு வந்து பேசுவாரு. பேசும்போது அவங்க சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை அரசியலை இடையில கொண்டாந்து புகுத்தி விட்டு கைத்தட்டல் வாங்கிடுவாரு. அது அந்த நேரத்துக்கான அரசியலா இருக்கும். எல்லா புத்தகத்தையும் அப்படி வாசிச்சுட்டு வருவாங்க. அதை நான் பார்த்து பிரமிச்ச பிறகுதான் நான் வந்து புத்தகங்களை வாசிக்கும் போது இப்படி ஒரு ஆழ்ந்த வாசிப்பு வேணும், சொல்லும் போது இந்த மாதிரி சுவாரஸ்யமா சொல்லணும் அப்படின்னு நான் கற்றுக்கொண்டது அவரிடத்துல. களம் இலக்கிய அமைப்புல அவர் பேசின எல்லா கூட்டத்துக்கும் நான் போயிருக்கேன். அந்த மாதிரி ஒரு வாசிப்பு, ஆழ்ந்த வாசிப்பை, சக மனிதர்களை நேசிக்கக்கூடிய அந்த பண்பு, பாராட்டக்கூடிய பண்பு, இந்த மாதிரி விஷயங்களை இந்த நேரத்துல ஐயா கிட்ட இருந்து நாம எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம், அதை பயன்படுத்தணும் அப்படின்னா உண்மையான புகழஞ்சலியா இருக்கும். அதுதான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். வாய்ப்பிற்கு நன்றி.